Hello friends, today
Wish you happy Pongal.
இவ்வுலகத்தில் வாழும் அத்தனை தமிழர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு பொங்கலை பார்க்கலாமா? எங்கள் வீடு மாடி வீடு. பால்கனியில் தான் இன்றைக்கி சூரியனை வழிபடணும். அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்காக இருக்கவே எங்கள் வீட்டுக்கு சூரியன் ரைஸ் ஆகும்போதே எங்கள் வாசலில் தான் முதல்ல வந்து விழும். இன்றைக்கி பால்கனி பொங்கல் பார்க்கலாமா? எங்கள் பால்கனியை நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்தாச்சு. மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு கோலம் போட்டாச்சு. கோலத்துக்கு கலர் போடணும். மருமகளை போட சொல்லிடலாம். சூரியனை கும்பிட பால்கனியை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக பொங்கல் வச்சிடலாம். பொங்கல் அன்று கேஸ் அடுப்பில் பொங்கல் வச்சா கூட மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பொங்கல் வைக்கிற பாத்திரத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பொங்கல் வைக்கும் பாத்திரத்திற்கு மஞ்சள் பூக்கள் சுற்றி கட்ட வேண்டும். பொங்கல் பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சியுடன் கூறி சூரியனை வழிபட வேண்டும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பால் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ சொல்லுமா?
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ
சொல்லுமா? பொங்கலோ பொங்கல், பால் பொங்கல், குட்டி பொங்கல், பெண் பொங்கல், வயசான பொங்கல்.
பால் பொங்கல், பொங்கல் பொங்கும் பொழுது முன்னோக்கி வழிஞ்சால் நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட வீடும் சுபிஷமாக இருக்கும்னு முன்னோர்கள் சொல்வார்கள்.
குட்டி பொங்கலுக்கு எனக்கு யாராச்சும் தொட்டு கும்பிடுங்க. வாய் ஃபுல்லா பல்லு.
பொங்கலை கவனமாக பொங்கணும். வைக்கிற பாத்திரம் ஃபுல்லாக வழியிற மாதிரி பொங்கலை பொங்கி எடுக்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பால் பொங்கல் நல்லா பொங்கியாச்சு. அடுத்ததாக சர்க்கரை பொங்கல். இன்றைக்கி வந்து கருப்பட்டி வெல்லத்தை வச்சு சர்க்கரை பொங்கல் செய்திருக்கேன். அடுத்ததாக மிக முக்கியமான காய் பூசணிக்காய். பூசணிக்காயை வெல்லம் போட்டு பொரித்து வச்சாச்சு. முன்னாடியெல்லாம் பொங்கலுக்கு ஒரு முறை தான் செய்வோம் இந்த காயை. இப்போ அடிக்கடிக்கு செய்கிறோம். அடுத்ததாக சாம்பார். சாம்பார் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், சௌ சௌ, நூக்கள், ஏழு காய்களை போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்ததாக பருப்பு ரசம்.
ரசம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக ரசம் இருக்கணும். அதனால் ரசம் செய்தாச்சு. அடுத்ததாக உளுந்து வடை. இந்த வடையும் கிரைண்டரில் ஆட்டின தொட்டு நல்லா பசு பசுன்னு இருக்குங்க. மாவு நல்லா பஃப்னு வந்திருக்கு. உளுந்தை ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு கப்பு உளுந்துக்கு கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்க்கணும். அப்போ தான் வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு வரும். அடுத்ததாக பருப்பு பாயாசம். சிறுபருப்பும் நாட்டு சர்க்கரையும் வச்சு செய்த பாயாசம் இது. சுகர் பேஷண்ட்டு கொஞ்சம் குடிச்சிக்கலாம். அடுத்ததாக சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்கு முக்கியமான காய்கறிகள் இருபத்தோரு காய்கறிகளை வைத்து இன்றைக்கி இந்த மண் சட்டியில் ஃப்ரை பண்ண போகிறேன். எப்போவுமே புது சட்டியில் தான் நான் காய்கறிகளை ஃப்ரை பண்ணுவேன். இன்றைக்கி கடாய் போல் இருக்க ஒரு அழகான மண் சட்டியை வாங்கியிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கறிவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் ரெண்டை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்முருவலாக வதங்குறப்போ ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் மூணுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் தொக்கு தொக்காக அரைச்சி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா பொன்முருவலாக மாறும் பொழுது மூணு தக்காளியை கட் பண்ணி பொடுசாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிகள் இருபத்தோரு காய்கறிகள், அது என்னென்ன பேருன்னு நான் லிங்க்கில் தரேன். இந்த காய்கறிகளை நல்லா பொடுசாக அரிஞ்சு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லா காயும் சேர்ந்து ஒரு கிலோ வெயிட் இருக்கும். எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். ஒரு கிலோ மிளகாய் ஒரு கிலோ தனியாக சேர்த்து அரைச்சேன். இப்போ காய்கறிகளுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். காய்கறிகள், மசாலாத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அடுத்ததாக காய்கறிகள் வேகிறதுக்கு அரை லிட்ரு தண்ணியை சேர்த்துக்கலாம். காய்கறிகள் முழுகிற அளவு சேர்த்துனா போதுங்க. இதில் நட்ஸும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றுனா நல்லா வெந்துடும். காய்கறிகளோட இந்த நட்ஸை சேர்த்து ஃப்ரை பண்ணுறப்போ ரொம்ப நல்லா இருக்குங்க. காய்கறிகள் வேகிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். ஒரு டிஷ் வச்சு மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், காய்ங்க நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொட்டை புளி கரைச்சி ஊற்றிடணுங்க. புளி தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அதில் போட்டிருக்க கிழங்கு வகைகள்லாம் நம்ம நாக்கை அரிக்காமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே ஒரு கொட்டை புளி சேர்க்கணும். அதனால் புளி கரைச்சல் ஊற்றிருக்கேன். புளி தண்ணி சேர்த்த உடனே எல்லா காயோடு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். மேற்கொண்டு அஞ்சு நிமிஷம் விட்டேன். எல்லா தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. நல்லா ஒரு பெரிய கொத்து கொத்தமல்லியை சிறுசாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. நான் எப்போவுமே பொங்கல் தினத்தன்னு ஒரு புது சட்டியில் தான், மண் சட்டியில் தான் காய்கறிகளை ஃப்ரை பண்ணுவேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா இந்த அழகான கடாய் போல் இருக்க ஒரு மண் சட்டியை வாங்கியிருக்கேன். இதில் தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு சில கிழங்கு வகைகள்லாம் அந்த தை மாதம் தாங்க கிடைக்கும். அதுவும் இந்த பொங்கல் அன்று தான் கிடைக்கும். நான் வாங்குகிற ரெகுலராக காய்கறிக்கார அம்மா கிட்ட சொல்லி வச்சுட்டேன். இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நானூற்றி ஐம்பது ரூபாய் இந்த காய்கறிகள். இப்போ எல்லாமே சமைச்சு முடித்தாச்சு. விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுடலாம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றியாச்சு. சூரிய பகவானை வணங்குவதற்கு பால்கனியில் ரெண்டு விளக்கை ஏற்றிடலாம். மருமகளை ஏற்ற சொல்லிட்டேன். அடுத்ததாக சூரியனுக்கு படையல் போட்டுடலாம். முன்னெல்லாம் சூரிய பகவானை வழிபடணுன்னா பூசணி இலையில தான் படையல் போடுவாங்க. இப்போல்லாம் பூசணி இலை கிடைக்கிறதில்ல. வாழை இலையிலேயே அஞ்சு இலைகளை போட்டு அதுலேயே நம்ம சமைச்ச உணவுகளை பரிமாறி சூரியனுக்கு படையல் போடுகிறோம். எல்லா உணவுப் பொருட்களும் பரிமாறியாச்சு. எல்லாத்தையும் பால்கனியில் வைத்து தேங்காயை உடைத்து கற்பூரம் சூரியனுக்கு காட்டி
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூரியனை பார்த்து சொல்லுங்கம்மா.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பால் பொங்கல்.
சூரியனை வழிபட்டு முடித்த உடனே நடுவீட்டில் சாமி கும்பிட மருமகளும் மகனும் போட்டி போட்டு இலையில பரிமாறினாங்க. நான் பக்கத்தில் இருந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தேன். அது போலவே பரிமாறினார்கள். இன்றைக்கு எங்கள் வீட்டில் நிதானமாக மகிழ்ச்சியாக எல்லோரும் பொங்கல் தினத்தை சிறப்பாக கொண்டாடினோம். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
Wish you happy Pongal.
Happy Pongal.
நன்றி, வணக்கம்.